வணக்கம் அன்பு நேயர்களே, நாம் இந்த பூமியில் பல அதிசயங்களை கண்டு வருகிறோம். இளம் குழந்தைகள் இளம் தென்றல்கள் போல நம் காதுகளில் வீசுகின்ற அந்த காற்றானது இசையோடு சேர்ந்து சரிகமப அறிமுகப்படுத்திய யோகஸ்ரீயின் அற்புதங்களை நாம் கண்டு வருகிறோம். அதனை அதன் மூலமாக ஜோதிடமானது என்ன செய்கிறது, ஜோதிடத்தின் மூலமாக அந்த குழந்தையினுடைய தன்மையை எப்படி விளக்குகிறது என்பதை கவனிப்போமானால் இந்த பிரபஞ்ச ரகசியம் எப்படி ஆச்சரியப்படத்தக்கதாக இருக்கிறது என்பதை பார்ப்போம். நம்முடைய ஒவ்வொரு மனிதனுடைய உயிரும் உடலும் சொற்களால் அமைக்கப்பட்டு அவர்களுடைய திறமையை வெளிப்படுத்துகிறது. அந்த திறமையை பெற்றோர்களும் மற்றவர்களும் அதற்கு உறுதுணையாக இருக்கும் பொழுது அந்த சாதனை, இந்த குழந்தை இந்த பூமியில் பிறந்ததற்கான அற்புதங்களை படைப்பதை நாம் கண்கூடாக கண்டு வருகிறோம். இந்த ஒளியின் ஒலி அமைப்பில் நம்மளுடைய ஜோதிட கருத்துக்களை பல சொல்லி வருகிறோம். யோகஸ்ரீயினுடைய அற்புதங்களை ஜீ தமிழானது வெளியிட்டு கொண்டிருக்கிறது. அதனுடைய இயக்கம் வானமண்டலத்திலே மிக பிரகாசமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இருபத்தி நான்கு மணி நேரமும் அதனுடைய ஆன்மாவானது இந்த பிரபஞ்சத்தில் தான் சாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தன்னுடைய ஒவ்வொரு கனவுகளையும் நினைவாகி கொண்டிருக்கின்றது. அதுபோலதான் ஒவ்வொரு பெற்றோர்களும் தன்னுடைய குழந்தையை உயர்வாக கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுகிறோம். அவரவர்களுடைய விருப்பத்தை இந்த குழந்தைகள் நிறைவேற்றுகிறதா என்று கவனிக்கும் பொழுது அதனுடைய ஜாதக அமைப்பில் அது இருக்குமேயானால் ஜோதிடத்தின் மூலமாக அது பிறந்த தேதி, நாள், நட்சத்திரம், கிரகங்கள், அதனுடைய அமைப்புகளை கொண்டு அதனுடைய ஆன்மாவின் சக்தியை பார்க்கின்றோம். இளம் தென்றலாக இருக்கின்ற குழந்தைகள், இளவரசர்களாக இருக்கின்ற குழந்தைகள், ஞான வித்வான்களாக இருக்கின்ற குழந்தைகள், ஞான யோகத்தில் மிக அற்புதமான நிலையை அடைகின்ற தவ சீலர்களும் தவ புதல்வர்களும் நம் மண்ணில் வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதனை இனம் கண்டு அதை பிரபஞ்சத்தில் வெளியில் கொண்டு வந்து கொடுக்கின்ற ஜீ தமிழ் போன்ற அற்புதமான படைப்பாளர்களும் பல ஆசிரிய பெருமக்களும் பல பெற்றோர்களும் சேர்ந்து இந்த காரியங்களை செய்கிறார்கள் என்பதற்காக இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் சித்தயோகி பேரம்பலவாணனாகிய நான் கற்பிப்போர், கற்போர், பெற்றோர் மாமன்றம் என்ற ஒன்றை உருவாக்கி அதனை சான்றிதழ் நடிகர்கள் மூலமாக இல்லை அந்த குழந்தை எந்த படிப்பு படிக்கணும்னு ஆசைப்படுதோ அந்த படிப்பின் மூலமாக அதில் ஹையஸ்டில் டாக்டர் படிக்கணும்னா அதில் டீன் தான் உயர்ந்த நிலையில் இருப்பார். அவர்கிட்ட போய் கையெழுத்து வாங்கிட்டு வந்து அந்த சம்பவத்தை ஒரு தலைமை பொறுப்பேற்று நடத்துகின்ற அந்த மாமன்றங்களில் இந்த சர்டிஃபிகேட்டுடன் அந்த குழந்தையை சந்தித்து சிறு தொகையும் கொடுத்து மேலும் ஐந்து லட்சம் ரூபாய் பணம் அதற்கு கிடைப்பதற்கான வழிமுறைகளும் அமைத்து தருவதுதான் இந்த ஜோதிட ஒளியின் ஒளியின் ஒளி அமைப்பானது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதுபோலதான் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வரக்கூடிய குழந்தைகளை உருவாக்க வேண்டும் என்று எண்ணி ஒரு குழந்தை இரண்டு குழந்தை வந்ததை இன்று பல குழந்தைகள் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வர்றது மாதிரி செய்வதற்கான ஆயத்தங்களை தமிழ்நாடு முழுவதும் சுற்றி அந்த ஆசிரிய பெருமக்களோடு கலந்து அவர்களுக்கு இந்த முதலில் படித்து முதல் மார்க் எடுத்த குழந்தையுடைய கற்பிப்போர் பெற்றோர் கற்போர் மாமன்றத்தின் சார்பாக அதனிடம் முயற்சி, பயிற்சி, ஆலோசனை என்ற கருத்துக்களை வாங்கி அதை காப்பி எடுத்து மற்றவர்களுக்கும் கொடுத்து மற்றவர்களையும் உருவாக்கி வந்தோம். அந்த சாதனையின் மூலம் பல ஆண்டுகள் கடந்த பிறகு இப்பொழுது எந்த துறையில் குழந்தைகள் முன்னேறி வந்தாலும் அவர்களை உருவாக்கி வெளியில் கொண்டு வர வேண்டும், அதுக்கு முயற்சி செய்பவருக்கு துணையாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த கண்ணதாசன் கலை இலக்கிய பேரவையும் அதனுடைய துணை பொதுச் செயலாளராக இருப்பதால் இந்த இசைத்துறைக்கு ஒரு முத்திரை பதிவிடுவதற்காக வந்த இந்த குழந்தையை பாராட்டும் வண்ணம் இந்த இளம் தென்றல் யோகஸ்ரீ என்ற ஒரு கருத்தினை உங்கள் முன் வைக்கின்றேன். நீங்களும் இதற்கு ஆதரவு தந்து சப்ஸ்கிரைப் செய்து இந்த குழந்தைக்கு மிகுந்த உயர்ந்த நிலை வருவதற்கு உற்சாகப்படுத்துகிற அத்தனை பேரையும் நீங்கள் அருளாசி தர வேண்டும். உங்களுடைய கருத்துக்களை சொல்ல வேண்டும். உங்களுடைய குழந்தைகளில் திறமைசாலியாக இருந்தாலும் அவற்றை முன்னுக்கு கொண்டு வருவதற்கு முன்னுக்கு கொண்டு வருவதற்கான ஆயத்தங்களை செய்வதற்கு எங்களை போன்றவர்களையும் துணைக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய குழந்தையும் நாங்கள் மேலே கொண்டு வருவதற்கான முயற்சிகள் செய்வோம்.
எங்களுடைய அமைப்பானது ஜோதிட கலையின் மூலமாக நுட்பமான விஷயங்களை இந்த கால சயின்ஸ் முறையில், நாங்கள் பாரம்பரிய ஜோதிடராக இருந்தாலும் இந்த கால சயின்ஸ் முறையில் இசையோடு அமைத்து ஜோதிடத்தை சொல்லி வருகிறோம். இந்த குழந்தையினுடைய ஒரு அற்புத ஆற்றலை நீங்கள் கண்கூடாக பார்க்கிறீர்கள். ஜீ தமிழ் இதற்கு தான் எடுக்கின்ற முயற்சியை நாம் பாராட்டாமல் இருக்க முடியாது. இது போன்ற பல அமைப்புகள் பல விதங்களில் பலரை உருவாக்கி கொண்டுதான் வருகிறது. இன்னும் பலர் அதை நோக்கி எதிர்பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நீங்கள் உங்கள் குழந்தையை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவதற்கு இந்த ஜோதிடக்கலையை நாடுங்கள், உங்களுக்கு நல்வழி காட்டும்.